அவர்கள்.
நடைபெற இருக்கின்ற இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் ஆளுகின்ற கட்சிக்கு வாக்களித்தால் எந்த மாற்றமும் வரப்போவது இல்லை. ஏற்கனவே நடந்த இடைத்தேர்தலில் அதைத்தான் சொன்னோம், நீங்கள் யாருக்கு வாக்களிக்கிறீர்கள் என்று சிந்தித்து வாக்களியுங்கள். இப்பொழுது நீங்கள் வாக்களித்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூடுதலாக இருப்பாரே ஒழிய இந்த மக்களின் பிரச்சனைக்கு காது கொடுத்து கேட்க மாட்டார். அதைத்தான் மறுபடியும் நாங்கள் சொல்கிறோம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக Naam Tamilar கட்சி மீது அவதூறு பரப்புகிறது, அண்ணன் சீமான் மீது அவதூறு பரப்புகிறது, போடுகின்ற கூட்டத்திற்கு அனுமதி மறுப்பு. நீங்க பாருங்க, எந்த இடத்திலேயாவது தேர்தல் விதிகளை மீறிவிட்டார்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு, அந்த கழகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குதா? இந்த தேர்தல் ஆரம்பித்த நாள்ல இருந்து இன்று வரை அண்ணன் சீமான் மீது ஒன்பதற்கும் மேற்பட்ட வழக்குகள், இன்னைக்கு ஒன்னு சேர்த்து பத்து. நாங்க என்ன சொல்றோம், நீ பத்து இல்ல, நீ எத்தனை வழக்கு போட்டாலும் பத்தோட எங்களுக்கு அது ஒண்ணு பதினொன்னு, அவ்வளவுதான். நேற்று நாங்கள் அனுமதி கேட்டு மேடை போடுவதற்கு அங்க இருக்கிற ஆர்ஓக்கு நாங்கள் கடிதம் கொடுத்து முறைப்படி கேட்டோம், அனுமதியை மறுத்தார்கள். நேற்றே நாங்கள் கேட்டோம், ஏன் அனுமதியை மறுக்கிறீங்க? இன்னைக்கு போடப்பட்ட வழக்கு என்ன தெரியுமா? ஆர்ஓவை தடுத்து நிறுத்தி விட்டார்கள், அப்சர்வரை தடுத்து நிறுத்திட்டாங்க, அவர் பணியை செய்ய விடாமல் தடுத்துட்டாங்க. நாங்கள் அனுமதி கேட்கும் போது கொடுத்திருந்தா நாங்க ஏங்கய்யா உங்க வண்டியை மறிக்க போறோம்? ஆனால் நீங்கள் என்ன செய்யறீங்க? இந்த தொகுதியில் பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதி இல்லை, இந்த தொகுதியில் கருத்துக்களை சொல்வதற்கு அனுமதி இல்லை. ஆனால் சந்து சந்துக்கு வாக்கிங் கூட்டு போறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அதுக்கு அனுமதி நீங்கள் கொடுத்திருக்கீங்களா? சந்து சந்துக்கு நிப்பாட்டி வச்சு ஒரு நாளைக்கு முன்னூறு ரூபாய் காசு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்களா? இதுக்கெல்லாம் அனுமதி உண்டு, ஆனால் பேசுவதற்கு அனுமதி இல்லை. நாங்க தைரியமா சொல்றோம், நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்தாலும் எங்களுடைய நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும்னு எடுத்த முடிவு இருக்குல்ல, மக்கள் எடுத்த முடிவு, அதை எந்த கொம்பனாலும் ஐயா ஸ்டாலினே இந்த களத்திற்கு வந்தாலும் ஒரு அணு கூட அசைக்க முடியாது. தைரியம் இருந்தா மு க ஸ்டாலின் வந்து பேச சொல்லுங்க ஈரோடு கிழக்குல. நான் திராவிட முதல்வர், திராவிட மாடல், ஆக அந்த வகையில திராவிட மாடல் முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து நான் வந்து இந்த மக்களுக்கு எல்லாத்தையும் நல்லது செஞ்சிருக்கேன். நான்காண்டு கால நல்லாட்சி கொடுத்ததுனால ஈரோடு கிழக்குக்கு நான் வர வேண்டிய அவசியம் இல்லை. எங்க தைரியம் இருந்தா அந்த வெங்காயத்தை, ஈரோடினுடைய பெரியாரினுடைய வெங்காயமாக இருக்கிற திருவாளர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பேச சொல்லுங்க. நான் ஆதாரத்தோட கேட்கிறேன். நீங்கள் உண்மையிலுமே திமுகவுடைய கரை வேட்டி கட்டியவர்கள், உண்மையிலுமே இந்த ஈரோடு கிழக்கு மக்களின் மண்ணுக்கான தலைவர்கள் என்றால், நீங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பொழுது ஐயா மு க ஸ்டாலின் சொன்னது, உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் சொல்லி அஞ்சு லட்சம் மனுக்களை பெட்டி பெட்டியாக வாங்குனீங்களே, அந்த ஐந்து லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டுவிட்டதாக கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஐயா மு க ஸ்டாலின் சொன்னார். ஐந்து லட்சம் மனுக்களுக்கும் நாங்கள் முழு தீர்வை எட்டி விட்டோம் என்று. ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு திமுகவில் இருக்கிற உடன்பிறப்புகள் யாராவது இங்க இருந்தீங்கன்னா போய் தயவு செய்து சொல்லுங்க. வார்டு எண் இருக்குல்ல, வார்டு எண் ஈரோடு கிழக்கு தொகுதியில வார்டு எண் முப்பத்தி நாலு உடைய கவுன்சிலர் பேரு செந்தில்குமார். அந்த செந்தில்குமார் என்பவர் அதே பகுதியில் வசிக்கக்கூடிய செந்தில்குமார் என்பவருடைய வீட்டுல ஆக்கிரமிப்பு நடத்தியிருக்காரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஏழாவது ஏழாவது ஏழாம் தேதி மே மாசம் ஆட்சி பொறுப்புக்கு வந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் உங்கள் தொகுதியில் ஸ்டாலினுக்கு தீர்வு காண்பதாக முதல் நூறு நாள் அவர் ஐயா ஸ்டாலின் தான் சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதே எனது முதல் பணி. இப்படி சொன்னா கூட திமுக காரங்களுக்கு கோவம் வரும். ஆக உங்க மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதே என்னுடைய முதல் பணி. எனது அரசின் முதல் நூற்று நாட்கள் போர்க்கால அடிப்படையில் உங்கள் பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்காக அர்ப்பணிக்கப்படும். இதற்கு நான் பொறுப்பு. ஆகாத வகையில நான் ஆக ஸ்டாலின் ஜி மு க ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கீங்க ஐயா மனு. அந்த மனுவினுடைய பதிவு எண் ஐம்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டு பதினாலு. இத பாத்துக்கங்க, ஐம்பத்தி நாலு எழுபத்தி ரெண்டு பதினாலு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வாங்கினது. நூறு நாள்ல தீர்வு எடுக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு நாளோட சேர்த்து ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாள் ஆச்சு நீங்கள் பதவி ஏற்று. நூறு நாள் ஆகி ஆயிரத்தி முன்னூறு நாள் ஆகியும் இன்னும் இந்த மனுவுக்கு பதில் இல்ல. அது செஞ்சது யாரு? ஏன்னா வார்டு கவுன்சிலரு. அந்த வார்டு கவுன்சிலருடைய உறுப்பினர் அட்டை உங்க கட்சிக்காரர் தாங்க நில அபகரிப்புல ஈடுபட்டிருக்காரு. உங்க கட்சிக்காரர் செந்தில்குமார், அந்த கவுன்சிலர், அந்த முப்பத்தி நாலாவது வார்டு கவுன்சிலர் தான் இவ்வளவு வேலைகளையும் திருட்டுத்தனத்தையும் செஞ்சுட்டு உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. கடந்த பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆண்டு துவக்கத்துல இதே ஐயா மு க ஸ்டாலின் ஈரோட்டுக்கு வர்றாரு. அவர்கிட்ட மறுபடியும் முதலமைச்சர்கிட்ட இந்த மனு கொடுக்கப்படுது. ஐயா குறைஞ்சபட்சம் அங்க காவாலி பள்ளியெல்லாம் வர்றான். ஏன்னா திமுக இருக்கிறவன் எல்லாம் யோக்கியம் கிடையாது. இந்த ஒத்த சீட்டாடுறவன், இந்த சீட்டாடிங்க, சரக்கு அடிக்கிறவன் இவன் தான் இருப்பான். முப்பது பேர் சேர்ந்து ஒரு வீட்டுக்குள்ள இருந்து என்னுடைய வீட்டுக்கு நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிறாருன்னு ஒருத்தர் மனு கொடுத்திருக்காரு. பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த மனுவை குப்பத்தட்டியில போட்டாலும் பரவாயில்ல, இப்ப வாங்கியிருக்க மனுவுக்கு உங்களுக்கு பதில் நடவடிக்கை எடுக்க முடியுமா? எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் சொல்லுங்க, திமுக ஓட்டு கேளுங்க. நாளைக்கு உதயநிதி ஸ்டாலின் வர்றாருல, தெம்பும் திராணியும் இருந்தாலும் ஐயா உதயநிதி ஸ்டாலின் இதை தீர்த்து வச்சுட்டோம்னு சொல்லி வாக்கு கேட்பாரா? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் போயிடுறது திராவிடத்திற்கு தமிழ் தேசியமா எதிரி அப்படின்னு அங்க போயிடுறது. டேய், நான் ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், நீ திராவிடம் திராவிடம்னு பேசுறீல்ல, நாங்கள் எங்கள் மொழிக்குன்னு தனி ஒரு கொள்கை இருக்குது, எங்கள் மொழிக்குன்னு தனி சிறப்பு இருக்குது. எங்களுக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தது யாரு? திராவிடர்களாம். ஐயா மு க ஸ்டாலின் முந்தாள் பேசுறாரு, தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தது திராவிடம் தானே வாங்கி கொடுத்த. உங்கள்ட்ட ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன், இங்கு பல மொழிகள் பேசுறவங்க இருக்கிறோம். எங்கள் தாய்மொழி தமிழ். நாங்க எங்கள் தாய்மொழி தமிழை தமிழ் என்று எழுதுவோம். எங்கள் இனத்தை தமிழன் என்று தமிழ்ல நாங்க எழுதிக் கொள்வோம். பக்கத்துல மலையாளி இருக்கான், அவன் மலையாளத்துல அவனை தன்னை மலையாளி என்று எழுதிக் கொள்வான். கன்னடன் இருக்கான், அவன் அவனுடைய மொழியில கன்னடன் அவன் எழுதிக்குவான். பக்கத்துல தெலுங்கர்கள் இருக்காங்க, அவங்க அவர்களை தெலுங்கர்கள் என்று அவங்களுடைய தாய்மொழியில எழுதிக்குவாங்க. எல்லாம் சரி, இந்தியா முழுக்க மராட்டியன் அவன் மொழியில எழுதிக்குவான், குஜராத்தி அவன் மொழியில எழுதிக்குவான், ஹிந்திக்காரன் அவன் மொழியில எழுதிக்குவான். இந்த திராவிடன் சொல்றீல, நீ எந்த மொழியில திராவிடன் எழுத்துருல எழுதுவ? அதை மட்டும் சொல்லு, எந்த மொழியில எழுதுவ? ஒன்னு தமிழ்ல எழுதணும், இல்ல ஆங்கிலத்துல திராவிடியன் ஸ்டாக். இதுவே நீ கடன் வாங்கி இருக்கிற பரதேசி, உனக்கு திராவிடம்ங்கிறதே தமிழர்கள் நாங்கள் போட்ட பிச்சடா எச்ச. அதனால ஒன்பது சோத்தையும் பொத்திக்கிட்டு வாழை சுருட்டி வச்சுக்கிட்டு இருக்கணும். இது தமிழர் நிலப்பரப்பு. இந்த ஈரோடு கிழக்கில் வாழக்கூடிய மான தமிழர்கள் அக்கா சீதாலட்சுமிக்கு வாக்களித்து ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்கள் இரண்டாவது வரிசையில் இருக்கு, அதுல வாக்களித்து அவர்களை வெற்றி பெற செய்ய வைக்கணும். இந்த வெற்றி என்பது வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொதிக்கப்படும். முதல் முறையாக ஆளுங்கட்சி ரூட்டை மாத்தணுமா? ஐயா ஸ்டாலினே ரூட்டை மாத்தி யூட்டன் போட்டு போயிட்டு இருக்காரு. கம்முன்னு இருங்கன்னா நீங்க வேற. அவங்க திராவிடம் ரூட்டெல்லாம் மாத்தாது. இடையூறை கொடுக்கணும், மக்கள் சம்பிச்சாங்க அப்படின்னு வழக்கு போடணும், அதுக்கு தானே செய்வார்கள். செஞ்சுட்டு போட்டு விடுங்க, பத்தோட பதினொன்னு அத்தோட இது ஒண்ணுன்னு வழக்கு வாங்கிட்டு போவோம். ஆனால் இந்த வெற்றி என்பது அக்கா சீதாலட்சுமிக்கு நீங்கள் வழங்குகின்ற வெற்றி வரலாற்றுல பொன் எழுத்துக்களால் பொதிக்கப்படும். இதுக்கு முன்னாடி எதிர்க்கட்சிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வருகின்ற மசோதாவிற்கு எதிர் எதிர்கேள்வி கேட்டு வெளிநடப்பு செய்யறேன்னு பார்த்திருப்பீங்க. முதல் முறையாக நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அண்ணன் சீமானுடைய அன்பு தங்கை சீதாலட்சுமி சட்டமன்றத்துக்கு வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னங்கால் பிடரி அடிக்க ஓடுறதை பார்க்கணும்னா நீங்கள் ஒளிவாங்கி சின்னத்துக்கு வாக்களிங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ரத்னா அவர்கள்.